அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக வாகன ஓ- ஓட்டுநர்களுக்கும் வாகன உரிமையாளர்களுக்கும் வணக்கங்க. ஏன்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் தான் பயணம் செல்லும். நாம் எங்கே இருக்கன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா சேந்தமங்கலம் கிராமம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் தான் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஓரமாக ஒரு தனியார் உணவகம் ஒன்று திறந்து உள்ளார்கள். அன்னபூர்ணா எனும் உணவகம் ஒன்று திறந்து உள்ளார்கள். இந்த ஹோட்டல் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் திறக்கப்பட்டது. ஆளும் கட்சி அமைச்சர்களும் ஆளும் கட்சியுடைய எம்எல்ஏ எம்எல்ஏக்களும் வந்து இந்த உணவகத்தை திறந்தார்கள். இந்த உணவகத்தில் இரண்டு மாத காலமாக சரியாக வாகனங்கள் வந்து நிற்க ஒரு வழி இல்லாத காரணத்தால் ஹோட்டலின் உரிமையாளர் என்ன செய்கிறார் பார்த்து, ஒன்றும் இல்லைங்க, நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் பின்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க தடுப்பு கட்டை. இந்த வாகனத்தை தேசிய நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனத்தை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து நமது உணவகத்திற்கு வரவழைக்க என்ன வழி என்பதை யோசித்துள்ளார் இந்த ஓட்டலின் உரிமையாளர். அப்பொழுது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பேரிகேடை வைப்பதற்காக ஆலோசனை செய்யப்படுகிறார்கள். அந்த பேரிகேடில் அன்னபூரணா உணவகம் என்று அமைத்து தேசிய நெடுஞ்சாலையில் வைத்துள்ளார்கள். இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் அதிகரித்து கொண்டிருக்கும். ஏனென்றால் குறிப்பாக உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மையம், விழுப்புரம் மாவட்டத்துக்கு விழுப்புரம் மையம். உளுந்தூர்பேட்டையை மைய கொள்ளக்கூடிய வாகனங்கள் என்னென்றால் சேலம் மார்க்கமாக கூட வரக்கூடிய வாகனங்களும், திருச்சி வாகனமாக திருச்சி மார்க்கமாக வரக்கூடிய வாகனமும், திட்டக்குடியிலிருந்து மார்க்கமாக வரக்கூடிய வாகனம் அனைத்தும் உளுந்தூர்பேட்டையில் மையம் கொள்கின்றது, ஒன்று கூடுகிறது. அதே போன்று விழுப்புரத்தில் திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னை, திருவாரூர், பாண்டிச்சேரி ஆகிய நகரங்களிலிருந்து புறப்படும் வாகனங்கள் அனைத்தும் விழுப்புரத்தில் மையம் கொள்கிறது. அப்படி மையம் கொள்ளுகின்ற பொழுது உளுந்தூர்பேட்டையிலிருந்து விழுப்புரம் வரையிலும் வாகனங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்பொழுது இங்கு அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளது. நீங்கள் கூடும் காணொலியில் காட்சி கொண்டு சமூக வலைதளத்தில் முகநூலில் பார்த்திருக்கலாம். உளுந்தூர்பேட்டை அருகே விபத்து, சொகுசு வாகன விபத்தில் இரண்டு பேர் உயிரிழப்பு.
திருச்செந்தூர் சென்று வந்து கொண்டிருந்த வேன், பக்தர்களுடைய வந்த வேன் இரவு நேரத்தில் விபத்து, ஏழு பேர் பலி என்று அவ்வப்பொழுது நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். அந்த இடம்தான் இந்த இடம். இந்த இடத்தில் வாகனங்கள் அதிகரித்து கொண்டு வரும். அப்பொழுது விபத்துக்கள் அதிகமாக நேரிடும். இந்த சூழ்நிலையில் எப்படி இவர்கள் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் பேரிகேடை வைத்து வாகனங்களை வழிமறிப்பதற்காக அவர்கள் லாப நோக்கத்தோடும் உணவகத்தை மேம்படுத்த அவர்கள் வழிவகுத்து இந்த பேரிகேடை வைத்துள்ளார்கள். எப்படி வைத்துள்ளார்கள், எதன் அடிப்படையில் வைத்துள்ளார்கள், யார் அனுமதி தந்தது, யாருடைய தூண்டுதல் பேரில் இந்த பேரிகேடை இங்கு வைத்துள்ளார்கள், இதனால் எத்தனை உயிர் சேதங்கள் ஆகும், எத்தனை விபத்துக்கள் ஆகும் என்று எண்ணி பார்த்தீர்களா? ஒவ்வொரு பொதுமக்களும் இங்கே என்ன கடந்து செல்லும் பொழுது இந்த பேரிகேடு இந்த இடத்திற்கு எதற்கு அப்படின்னு தான் கேட்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், இப்போ வாகனங்கள் எவ்வளோ வேகமாக வருது பாருங்கள். குறைஞ்சது இந்த பாருங்கள், வண்டி பாருங்கள், குறைஞ்சது நூற்றி இருபது எல் அதாவது இந்த இந்த தேசிய நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய கார்களும் வேன், டிராவல்ஸ் போன்ற அனைத்துமே எண்பதிலிருந்து நூற்றி இருபது வரையிலும் தான் செல்லும். அப்பொழுது இந்த இடத்தில் அதிகமாக வாகனங்கள் ஓட்டுநர்கள் அவ்வப்பொழுது சென்று வருகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த இடத்தில் வாகனம் ரோட்டில் எந்த ஒரு தடுப்பும் இருக்காது என்ற எண்ணத்தில் அவர்கள் வாகனத்தை ஓட்டிச் செல்லும் பொழுது திடீரென்று பேரிகேடு இருப்பது அவர்களுக்கு எப்படி கிடைக்க முடியும்? அதனால் விபத்துக்கள் அதிகமாக நேரிடும். இங்கு உயிர் சேதம் ஆவதற்குள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உணவகத்தை பேரிகேடை எடுக்க வேண்டும். உணவு வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை என்ன செய்கின்றது? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள்? போக்குவரத்து துறை அதிகாரிகள் என்ன செய்கின்றார்கள்? சும்மா உளுந்தூர்பேட்டை அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில், பரிக்கல் ஆஞ்சநேயர் கோயில் அருகாமையில் த அப்போ இப்பொழுது பார்த்தீங்கன்னா உணவகங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அங்கே லாரிகளில் வரும் வாகன ஓட்டிகளும் இருசக்கர வாகன ஓட்டிகளும் அனைவரும் அந்த ஓரமாக சென்றுதான் உணவு அருந்துவார்கள். அப்பொழுது காவல்துறையில் ஏன் ரோட்டில் ஓரமாக வண்டி நிறுத்துகிறது என்று கேட்ட காவல்துறையினர் ஏன் அன்னபூரணா உணவகத்தில் எதிர்கால வைத்துக்கொண்ட பேரிகேடு தேசிய நெடுஞ்சாலை வைத்த பேரிகேடை எடுக்க முன்வராத காரணம் என்ன? பொதுமக்கள் கேள்வி. யாரிடம் கை உற்று பெற்றுள்ளார்களா அதிகாரிகள்? ஓட்டல் உரிமையாளரிடம் கையூட்டு பெற்றுள்ளார்களா அதிகாரிகள்? பொதுமக்கள் கேட்கின்றனர். தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துக்கள் நடந்துருமோ, உயிர் சேதமாயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஹோட்டலுக்கு எதிர்கால தான் நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். பேரிகேடு அந்த ஹோட்டலுக்கு எதிர்கால தான் இருக்குது. இந்த பேரிகேடை அப்புறப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.